கிறிஸ்துவுக்குள்ளான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களை யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தான் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய பெரிதான கிருபையினால இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஆழமான சத்தியங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இப்போதும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் ஒரு கேள்வி கேட்டு நம்ம முடிச்சிருந்தோம். என்னென்னா, கேள்வி கிடையாது, பட் என்ன விஷயங்களை பார்க்க போகிறோங்கிறத ஒரு ஃபோர்காஸ்ட் மாதிரி நம்ம பேசியிருந்தோம். எதுக்காக பிதாகிய தேவன் நாட்கள்லாம் ரொம்ப மீன் பண்ணிங்க சொல்லியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில் நாட்கள், மாதங்கள், வருடங்கள்லாம் குறித்து நிறைய விஷயங்கள் இங்கே வந்து மேற்கோள் காட்டியிருக்கும். எதுக்காக தேவன் எல்லாம் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சத்தியம் உள்ளடங்கியிருக்கும். அந்த சத்தியங்கள் நோக்கி தான் போகும்போது இந்த வாரம் நம்ம எதை பார்க்க போறோம்னா அந்த 50வது நாள், அதாவது மோசேக்கு தேவன் கொடுத்த பிரமாணம், அது எந்த நாள்னா 50வது நாள், அதை குறித்தான காரியங்களும் மற்றும் மூன்றாம் நாள், எதுக்காக மூன்றாம் நாள் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கன்னு சொல்லிட்டு மோசே தேவன் சொன்னார். இந்த காரியம் குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
கடந்த வாரம் யாத்ராகமத்திலேருந்து சீனாய் மலையை குறித்தும் அந்த 50 நாள் எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களையும் குறித்து அநேக காரியங்களை நம்ம பார்த்துருந்தோம். அதோட ஆவிக்குரிய அர்த்தத்தை இந்த வாரம் நம்ம பார்க்கலாம். இப்போ யாத்ராகமத்தில் 50ஆம் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சீனாய் மலையிலேருந்து தேவனிடத்துலேருந்து மோசே வந்து நியாயப்பிரமாணங்களை பெற்றுக்கொண்டாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த நியாயப்பிரமாணங்கள் படி நடந்தா அவங்க தான் வந்து israel ஜனங்கள் வந்து என்னோட சொந்த ஜனங்களா இருப்பாங்க அப்படின்ற ஒரு அங்கீகரிப்புக்குரிய காரியங்களை நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஆனால் மோசே வந்து அந்த மலையிலேருந்து இறங்குறதுக்கு கொஞ்சம் தாமதமானதுனால israel ஜனங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி அந்த விக்கிரக ஆராதனைக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ தேவனோட பிரமாணங்கள்ல முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா என்னை அன்றி உனக்கு வேற எதுவும் தேவன்கள் உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த கட்டளைகளே அவர்கள் மீறினதுனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து ஒரு 3000 பேர் israel ஜனங்கள் வந்து லேவியர்களால் கொல்லப்பட்டார்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த 50வது நாள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்க நம்ம தொடர்பு படுத்தி பார்க்க முடியும் அப்படின்னு பார்க்குறப்ப புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுலேருந்து 50ஆம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா பெந்தேகோஸ்தே நாள் அப்படின்றத பார்க்குறோம். இங்க வந்து 3000 பேர் கொல்லப்பட்டாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டில் வந்து அந்த பெந்தேகோஸ்தே நாள்ல 3000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்டார்கள் தேவனுடைய ஆவியினால அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியும். இதற்கு ஒரு வசனம் கூட நம்ம படிக்கலாம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், எழுத்து கொல்லுகிறது ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. அப்ப இங்க பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா எழுத்து கொல்லுகிறது அப்படின்னது அந்த நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாம போய் அந்த 3000 பேர் வந்து லேவியர்களால கொல்லப்பட்டாங்க பழைய ஏற்பாடுல. அப்ப அதுக்கு அடுத்து வர்ற ஆவியோ உயிர்ப்பிக்கிறது அப்படின்றப்ப வந்து பாத்தீங்கன்னா பெந்தேகோஸ்தே நாள்ல 3000 பேர் வந்து தேவனுடைய ஆவியினால ரட்சிக்கப்பட்டார்கள் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்ப அந்த 50வது நாளோட ஆவிக்குரிய அர்த்தத்தை இப்ப நம்ம பார்த்தோம். அதே போல கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் நாளை குறித்தும் அநேக காரியங்களை பார்த்திருந்தோம். அதற்குரிய ஆவிக்குரிய காரியத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். இப்ப அந்த மூன்றாம் நாள் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னு பாக்குறப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட 1000 ஆண்டு அரசாட்சியை குறிக்கும் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியும். அது எப்படின்றத வசனத்தின் மூலமா நம்ம பார்க்கலாம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல், நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் 1000 10000 தேவதூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணமாக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளின் இடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவின் இடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தின் இடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். அப்ப இந்த 8 காரியங்களும் நம்மளை எங்க எதற்கு நேர வழி நடத்தும் அப்படின்னு பாக்குறப்ப நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட ஒரு அசைவில்லாத ராஜ்யத்தை நோக்கி வழி நடத்தும் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதற்கு ஒரு வசனம் கூட வாசிக்கலாம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே. அப்ப நம்ம இப்ப வாசித்த வசனங்கள் மூலமா நம்ம அந்த மூன்றாம் நாள் எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட 1000 ஆண்டு அரசாட்சி, அதாவது அந்த அசைவில்லாத ராஜ்யத்தை குறிக்கும் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியும். இந்த இடத்துல எபிரேயர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏன் அப்போஸ்தலராகிய பவுல் வந்து இந்த சீனாய் மலையையும் சீயோன் மலையையும் குறித்து எழுதியிருக்கார் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப, பிதாவாகிய தேவனோட அந்த நியாயப்பிரமாண கட்டளைகளை பின்பற்றி வந்த யூதர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கிறிஸ்தவர்களா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களா அந்த விசுவாசத்துக்குள்ள வந்தாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுலேயும் சில யூதர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்பவும் அந்த நியாயப்பிரமாணத்தையும் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத நம்ம இதன் மூலமா புரிஞ்சுக்கிறோம். அப்ப வந்து நம்ம அந்த சீனாய் மலையாகிய அந்த நியாயப்பிரமாண இடத்திற்கு திரும்ப நம்ம போக தேவையில்ல, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவான சீயோன் மலையிடம் நம்ம போனா போதும் அப்படின்றதான் இந்த இடத்துல வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து இங்க குறிப்பிட்டிருக்காரு அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
கிறிஸ்துவுக்கெல்லாம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேவனுடைய காரியங்களை சத்தியங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில் எண்கள், மாதங்கள், வருடங்கள் எல்லாத்துக்கும் ஆவிக்குரிய அர்த்தங்கள் தேவன் வச்சிருக்காரு. அதில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த டாபிக் இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அந்த 50ஆம் நாளில் அவர் சத்தியங்களை நம்ம மறைச்சிருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நியாயப்பிரமாணத்தை தேவன் கொடுத்தாரு சீனாய் மலையில். அது அவங்களால கடைப்பிடிக்க முடியல. ஏன்னா கடைப்பிடிக்க முடியலன்னு சொல்லும்போது நியாயப்பிரமாணம் ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. பட் அவங்களால அந்த மாம்ச சிந்தனையெல்லாம் அவங்களால செய்ய முடியல. பட் இங்கே வரும்போது கிறிஸ்துவ பிரமாணத்தில் கீப்பப் பண்ணக்கூடிய நாம அது வந்து ரொம்ப அழகாக செஞ்சு முடிக்கிற வாய்ப்புகள் தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதான் நம்ம அந்த 50ஆம் நாளுங்கிற ஒரு டாப்பிக்கில் நம்ம பார்த்துருந்தோம். மூன்றாம் நாள் சொல்லும்போது நம்மளுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்துவே ஒரு வசனம் சொல்லியிருப்பார் லூக்கா 13ஆம் அதிகாரத்தில், இன்றைக்கும் நாளைக்கும் பிசாசுகளை துரத்தி மூன்றாம் நாளில் நிறைவடைவேன். அப்போ மூன்றாம் நாள் நிறைவடைவேன்னு சொல்லும்போது கிறிஸ்து வந்து தன்னை பற்றி சொல்லலை, சபையை பற்றி சொல்கிறார். அதாவது சபை கிறிஸ்து தலையாக இருக்காரு, நம்மளாம் அங்கமாக இருக்கோம் இல்லையா, நம்மளை பற்றின காரியங்கள் அங்கே சொல்கிறாரு. இந்த மூன்றாம் நாள் சொல்லும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இந்த 1000 ஆண்டு அரசாட்சியை அங்கே அடையாளப்படுத்துது. அதை குறித்து தான் காரியங்கள் தான் நம்ம இங்கே பார்த்துருப்போம். இன்னும் ஆழமான சத்தியங்கள் நம்மளுக்காக தேவன் வைத்திருக்காரு. நம்ம அடுத்த வாரத்திலிருந்து தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள் கிறிஸ்துவுடன்.